நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இப்போ நம்ம கல்கத்தா கம்பெனிலேருந்து வீடியோ போடுறோங்க. ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 49 ரூபாயிலிருந்து கொடுத்துட்ருக்கோங்க. சரிங்களா? 49 ரூபாயிலிருந்து கொடுத்துட்ருக்கோம். 49 ரூபா ஷர்ட்டு என்னென்னு உங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் ஆரம்பத்தில் சொல்லிடுறேன். ஏன்னா ஒருத்தர் மாதிரி நம்ம சொல்லாமல் இருக்க மாட்டோம். 49 ரூபா ஷர்ட்டுங்கிறது சின்ன சின்ன டேமேஜ் வருங்க. சரிங்களா? இந்த ஷர்ட்டினுடைய விலை பார்த்தீங்கன்னா 220 ரூபாங்க. நம்ம வந்து இப்போ வந்து டிஸ்கவுண்ட் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். வெறும் 99 ரூபாய்க்குங்க. 99 ரூபாய்க்கு ஃப்ரெஷ் பீஸுங்க. லாஃபர் காட்டன் ஷர்ட்டு, பிரிண்ட்டு, செக்குடு எல்லா மாடல்லையும். அது உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரியில் கல்கத்தாவிலிருந்து உங்களுக்கு பண்ணித்தரேங்க. நீங்கள் சரக்கு வந்த பின்னாடி பணம் கொடுத்தா போதுங்க. வெறும் 99 ரூபா தானுங்க. ஃப்ரெஷ் ஷர்ட்டுங்க. எந்த ரிமார்க்கும் வராது. 49 ரூபா ஷர்ட்டில் டேமேஜ் வரும். 99 ரூபா ஷர்ட்டில் ஒரு பீஸ் கூட வராதுங்க. எல்லாமே நம்ம செக் பண்ணி அதில் ஏதாவது ஒன்று ரெண்டு டேமேஜ் இருக்கிறத நம்ம வந்து 49 ரூபா போட்டு சேல் பண்ணுவோங்க. சரிங்களா? இது வந்து ஷர்ட்டு வந்து 99 ரூபாங்க. 99 ரூபா வந்து எல்லாமே ஃப்ரெஷ் ஷர்ட்டுங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா கம்பெனி சைஸ் கரெக்டாக இருக்கும். பிராண்டட் ஷர்ட்டுங்க. எம்மு, எல்லு, எக்ஸ்எல் 3 சைஸுங்க. சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 சைஸ் இருக்குது. எம், எல், எக்ஸ்எல்ங்க. டபுள் எக்ஸ்எல் இருக்குது, 3XL இருக்குங்க. அதை வந்து உங்களுக்கு கொஞ்சம் 10 10 ரூபா ரேட்டு கூடுங்க. டபுள் எக்ஸ்எல் பார்த்தீங்கன்னா 109 ரூபா வரும். ட்ரிபிள் எக்ஸ்எல் பார்த்தீங்கன்னா 119 ரூபா வரும். அதாவது டபுள் எக்ஸ்எல் சைஸுங்கிறது பார்த்தீங்கன்னா 44 சைஸுங்க. ட்ரிபிள் எக்ஸ்எல்ங்கிறது பார்த்தீங்கன்னா 46 சைஸுங்க. எம்எல் எக்ஸ்எல் வந்து ஆவரேஜ் எல்லாமே ஒரே ரேட்டு தாங்க. 99 ரூபா தாங்க. 99 ரூபாங்க. எம்எல் எக்ஸ்எல் ஷர்ட் வந்து 99 ரூபாங்க. இதில் வந்து ஒரு பீஸும் கூட டேமேஜ் வராதுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மீட்டரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 90 ரூபா, 100 ரூபா அந்த மாதிரி வர்ற கிளாத்தில் வந்து நம்ம எடுத்துங்க. இதில் ஏதாவது ஒன்று ரெண்டு டேமேஜ் வந்துச்சுன்னா அதை தனியாக ஒதுக்கி அதை 49 ரூபாய்ன்னு போட்டு சேல் பண்ணிடுவோம். சரிங்களா? அந்த மாதிரி 49 ரூபா ஷர்ட்டில் டேமேஜ் இருக்கும். 99 ரூபா ஷர்ட்டில் வந்து உங்களுக்கு எந்த மிஸ்டேக்கும் வராதுங்க. சரிங்களா? கேஷ் ஆன் டெலிவரியில் உங்களுக்கு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். சரிங்களா? இப்போ கல்கத்தாவிலேருந்து நம்ம கேஷ் ஆன் டெலிவரியில் பண்ணி கொடுத்துருக்கோம். மினிமம் பர்ச்சேஸ் 10,000 ரூபாய்ங்க. சரிங்களா? மினிமம் பர்ச்சேஸ் நீங்கள் 100 ஷர்ட் எடுக்கணுங்க. 10,000 ரூபா மினிமம் பர்ச்சேஸுங்க. கேஷ் ஆன் டெலிவரி நீங்கள் சரக்கு வந்த பின்னாடி பணம் கொடுத்தா போதுங்க. வெறும் 99 ரூபாய்க்கு ஷர்ட் பார்த்தீங்கன்னா 220 ரூபா ஷர்ட் 99 ரூபாய்க்கு தருது. பாருங்க, இது ஒரு போரா கிருஷ்ணகிரி பார்ட்டி ஒரு பார்ட்டிக்கு நம்ம புக் பண்ணுறோங்க. ஒரு போரா எடுத்திருக்காரு. 550 ஷர்ட் வருது. இது அது புக் பண்ண போகிறோம். டெய்லியுமே பார்த்தீங்கன்னா நம்ம 2000 3000 ஷர்ட் தயார் பண்ணுறாங்க. நம்ம தமிழ்நாட்டிலேருந்து, தமிழ்நாட்டில் ஈரோட்டில் நம்ம கடை இருக்குது, அங்கேருந்து அனுப்பிச்சிட்ருக்குறோம். இங்கே கல்கத்தாவிலேருந்து அனுப்பிச்சிட்ருக்கோங்க. சரிங்களா? இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 99 ரூபாங்க தாங்க. அதிகமான ரேட் இல்லை. இங்கே ஈரோட்டில் இந்த ஷர்ட் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து 110, 120, 130ன்னு போட்டுருக்கோம். இங்கே கல்கத்தாவில் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து 99 ரூபா தான். சரிங்களா? கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸும் பார்த்தீங்கன்னா கரண்ட் டிசைன்ஸ் அப்பப்போ என்ன தயாராகுதோ அதை நம்ம கல்கத்தாவிலேருந்து அனுப்பிச்சிட்ருக்கோங்க. உங்களுக்கு மினிமம் பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. அதாவது வந்து 220 ரூபா ஷர்ட்டு தான் நம்ம வந்து ஈரோட்டில் 110க்கு விற்றுட்டு இருந்தோம். இங்கே வந்து 99 ரூபாய்க்கு தான் அனுப்பிச்சிட்ருக்கோம். இங்கே வந்து வெறும் 99 ரூபா. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 60% டிஸ்கவுண்ட் வருதுங்க. நீங்கள் ஆஃபராக கூட இது வந்து போடலாம். 3 ஷர்ட்டு 100 ரூபாய்ன்னு விற்றீங்கன்னா கூட, 3 ஷர்ட்டு 500 ரூபாய்ன்னு விற்றீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 ஷர்ட்டுக்கு சேர்ந்து 200 ரூபா லாபம் கிடைக்குங்க. சரிங்களா? அந்த மாதிரி விற்றீங்கன்னா கட்டு கட்டாக போகுங்க, ஈஸியாக போகும். நீங்கள் எதில் வேணால் வச்சு சேல் பண்ணலாங்க. பெரிய ஷோரூமு இல்லை சின்ன ஷோரூமாக இருந்தாலும் சரி, பெரிய ஷோரூமாக இருந்தாலும் சரி, பெரிய கடைக்காரங்க, சின்ன கடைக்காரங்க, பிளாட்ஃபார்மு, லைனில் வியாபாரம் பண்ணுறவங்க, சந்தையில் வியாபாரம் பண்ணுறவங்க எல்லாருமே சேல் பண்ணலாங்க. அந்த மாதிரி எல்லாத்துக்குமே சூட்டபுளாக ஐட்டங்க. இது வந்து பெரிய பெரிய கடைக்காரங்களுக்கு நமக்கு டிஸ்கவுண்ட் போகிறதுக்காகவே அவங்க வந்து வாரம் வாரம் ஒவ்வொரு பேர் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஹோல்சேல் கடைகளுக்கும் நம்ம அனுப்பிச்சிட்டு இருக்கோம். ஹோல்சேல் வியாபாரிகள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தொடர்பு கொள்ளுங்க. நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், தொடர்பு கொள்ளுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முடிவில் வந்து நம்ம ஈரோடு கடையினுடைய அட்ரஸ்ஸு எப்படி வரணும் அப்படிங்கிறத அதையும் வந்து இணைச்சிருப்போம் வீடியோ முடிவில். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு ஷர்ட்டு வந்து நம்ம வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துட்றோங்க. சரிங்களா? வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஷர்ட்டு வந்து ஃப்ரீயாக எடுத்துக்கலாங்க. இது வந்து வெறும் பார்த்தீங்கன்னா வெறும் 99 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். மீட்ரு 90 ரூபா 100 ரூபா உள்ள பிராண்டட் ஷர்ட்டுங்க. மீட்டரே வந்து 90 ரூபா 100 ரூபா உள்ளதுங்க பிராண்டட் ஷர்ட்டு. நம்ம பூரா வந்து செக் பண்ணி ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா 49 ரூபாயில் போட்டுருவோம். டேமேஜ் இருந்துச்சுன்னா டேமேஜ் இல்லாத ஃப்ரெஷ் பீஸு 99 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். கட்டு பாருங்கள் எவ்வளோ ஃபினிஷிங்காக இருக்குன்னு பாருங்கள். பீஸ் பூரா சூப்பராக இருக்கும். சரிங்களா? அந்தவனே உங்களுக்கு டக்கு டக்குன்னு சேல் ஆயிரும். கேஷ் ஆன் டெலிவரிலேருந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம் கல்கத்தாவிலேருந்து. சரிங்களா? சரக்கு உங்கள் கடைக்கு வந்த பின்னாடி நீங்கள் பணம் போட்டால் போதுங்க. பார்த்தீங்கன்னா வெறும் 99 ரூபா தான். 99 ரூபாய்க்கு நம்ம 3 சைஸ் கொடுக்குறோம். எம்மு, எல்லு, எக்ஸ்எல் 3 சைஸுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பர்ச்சேஸ் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே நிச்சய பரிசு ஒன்று உண்டுங்க. சரிங்களா? அதனால் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய வீடியோ போடுவோம், டெய்லியுமே வீடியோ போடுவோம். இப்போ தீபாவளி டைமாக இருக்கிறதுனால கல்கத்தாவில் ரொம்ப பிஸியாக போயிட்டுருக்கு. கல்கத்தாவிலேருந்து உங்களுக்கு தினசரி வீடியோ போட்டுகிட்டே இருப்போங்க. சரிங்களா? இப்போ வந்து கல்கத்தாவில் ரொம்ப டிமாண்டாக போயிட்டுருக்கு. அதனால் நீங்கள் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு தீபாவளி சேல்ஸுக்கு எல்லா டிசைனும் எல்லா மாடலும் வந்து சேர்ந்துருங்க. ஏன்னா இங்கே கல்கத்தா வந்து மொத்தமாக 1 லட்சம் 2 லட்சத்துக்கு போட்டு போனீங்கன்னா ஒரு வாரம் வருவீங்க. ஒரு வாரத்தில் என்ன டிசைன் இருக்கோ அந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிடுவீங்க. நீங்கள் கல்கத்தாவில் வாங்குற ரேட்டுக்கே வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து பண்ணித்தரேன். உங்களுக்கு வாரம் வாரம் நீங்கள் ஒரு 10,000க்கு எடுத்துக்கலாம், எவ்வளோக்கு வேணாலும் எடுத்துக்கலாங்க. மினிமம் பர்ச்சேஸ் 10,000 ரூபா கேஷ் ஆன் டெலிவரி எடுத்துக்கலாம். அப்படி எடுக்கும்போது சரக்கு உங்களுக்கு நிறையா சேரும். சரிங்களா? விற்கிறதுக்கும் தீபாவளி டைம் விற்கிறதுக்கும் உங்களுக்கு தோதுவாக இருக்கும். அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா டிசைன்ஸும் அப்பப்போ வாரம் வாரம் வர டிசைன்ஸு கரண்ட் மாடலும் உங்களுக்கு கை கிடைக்கும். நீங்கள் விற்பனை பண்ணுறதுக்கு உங்களுக்கு நல்லா தோதுவாக இருக்கும். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வியாபாரம் பண்ணாட்டி கூட உங்கள் உறவினர்கள், நண்பர்கள், உங்கள் வட்டாரத்தில் யார் வியாபாரம் பண்ணாலும் அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணி விடுங்க. கேஷ் ஆன் டெலிவரியில் தரோம். வெறும் 99 ரூபாய்க்கு தான் தர்றோங்க. அது சரக்கு வந்த பின்னாடி பணம் கொடுத்தா போதுங்க. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே ஒரு நிச்சய பரிசு இருக்குங்க. வீடியோ முழுமையாக பாருங்க, ஆதரவு தருங்க. நன்றிங்க.
எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க. கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இங்கிலீஷ்லேயே இருக்கு, அதே மாதிரி தமிழ்லேயே அட்ரஸ் இருக்கு. கடை பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் இருக்குங்க. காளமாடு ஸ்டாப் வந்து கட் ரோடு வருங்க, அதில் உள்ள வரணும். இப்போ வந்து நம்ம யூடியூப்லேயே அட்ரஸ் வந்து விலாவரியாக நம்ம காளமாடு ஸ்டாப் இருந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அதாவது வந்து உங்கள் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தீங்கனாலும் ஃபைவ் காளமாடு ஸ்டாப்னு இறங்கிங்க. ரயில்வே ஸ்டேஷன் தாண்டின ஸ்டாப்பு, ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தாங்க. சரிங்களா? இப்போ நம்ம கடையினுடைய பில் புக்குங்க, 2 ஃபோன் நம்பரு, GST number எல்லாமே இருக்குங்க. நம்ம பக்காவாக பண்ணுறோங்க. இப்போ நம்ம வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளியூரில் தான் இருப்பேனுங்க. இவங்க தான் இருப்பாங்க, இவங்க கடையினுடைய பார்ட்னருங்க. உங்களுக்கு எது வந்தாலும் இவங்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க தான் கடையில் இருப்பாங்க. உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவாங்க. கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் வருங்க. காளமாடு ஸ்டாப்புங்க. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஏஎம் பிரியாணி ஒரு கடை வரும். அதுலேயே பார்த்தீங்கன்னா கிராஸாக வருங்க, கிராஸாக கட் ரோடு வருங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுங்க. ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தான். நீங்க யார்ட்டையும் வழியில கேட்க வேண்டியதில்லை. ட்ரெயின்ல வந்தாலும் சரி, பஸ்ல வந்தாலும் சரிங்க, ரயில்வே ஸ்டேஷன் இங்க பக்கத்துல இருக்குங்க. அதுல வந்து நடந்து வர தூரம் தாங்க. பஸ் ஸ்டாண்ட் பஸ்ல இருந்து வந்தாலும் நீங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல காளமாடு ஸ்டாப்னு சொல்லி இறங்கிங்க. காளமாடு ஸ்டாப்ல கரெக்டா இறங்குனீங்கன்னா ஆப்போசிட்ல இங்க கட் ரோடு வருங்க. பஸ் ஸ்டாப்பும் இதே தான். பஸ் ஸ்டாண்ட் வந்து வர பஸ் வந்து இங்கே தான் நிற்கும். பஸ் ஸ்டாப்பும் இதுதான். வாங்க இப்ப கடையை பார்த்துருவோம். அப்படியே இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இங்க ஒரு கோவில் இருக்கும். ரோடு இப்போதைக்கு வெட்டி போட்டிருப்பாங்க. டிரான்ஸ்ஃபார்ம் பாருங்க, முன்னாடி டிரான்ஸ்ஃபார்ம் பெருசா இருக்கும். நீங்க யார்ட்டையும் வழி கேட்க வேண்டியது டைரக்டா வந்துடலாங்க. அப்படியே இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு கடையினுடைய போட்டு தெரியும் பாருங்க. நம்ம போட்டு பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கிற கடையினுடைய போட்டு தெரியுங்க. இந்த ரோட்லயே அப்படியே வந்தீங்கன்னா இதுதாங்க நம்ம கடையினுடைய விலாசம் பாருங்க. முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும், கத்தாழை செடி 2 டிஸ்பிளேக்கு வச்சிருப்பாங்க. இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க, இங்கேயும் ஒரு போர்டு வச்சிருப்போம். அப்படியே இதுல வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க. இதாங்க நம்ம கடையினுடைய நுழைவாயில. உன்னை ஃபுல்லாவே வீடியோ நம்ம பாத்துடலாங்க.